கரூரில் கிட்டத்தட்ட முப்பத்தி எட்டு பேர் வந்து இறந்து போயிட்டாங்க கூட்ட நெரிசல் சிக்கி இன்னும் ஐம்பத்தஞ்சு பேருக்கு மேலே ஹாஸ்பிட்டலில் ட்ரீட்மெண்டில் இருக்காங்க விடிகிறதுக்குள்ளே இன்னும் எத்தனை டெத்து சொல்ல போகிறாங்கன்னு தெரியல ஆறு குழந்தைங்க உயிர் எதுக்கு நம்ம உயிர் இன்னைக்கு பறி கொடுத்தோன்னே தெரியாமல் போயிருக்கு இவ்வளோ நடந்துகிட்ருக்கு ஆனால் இங்கே பிரச்சனை வேற எங்கேயோ திசை திருப்பி டிஎம்கேஎஸ்எஸ் டிவி கேரில் போயிட்டுருக்கு அங்கே ஸ்பாட்டில் இருக்காங்க இங்கே ஆன்லைனில் இருக்காங்க இதுதான் இப்போ லீட்டு நடந்துட்டு இருக்கு எவ்வளோ பெரிய விஷயம் நடந்துருக்கு இதோடய பதட்டமும் பயமும் எட்டரை மணிக்கு அந்த நியூஸ் கேட்க ஆரம்பிச்சதுலேருந்து இப்போ மணி கிட்டத்தட்ட பதினொன்றரைக்கு மேலே ஆகுது இப்போ வரைக்கும் என்னால் அந்த பதட்டத்துலேருந்து வெளியிலேயே வர முடியல ஏன்னா இழந்தவனுக்கு தான் அதோட வழியும் வருத்தமும் தெரியும் இங்கேருந்து பேசுகிறவனுக்கு வருத்தமாக இருக்குன்னு சொல்ல தான் முடியும் அந்த வழியே வேதனையும் அனுபவிக்க முடியல ஆனால் இந்த வழியோட இன்னொரு கோபம் என்ன வருதுன்னா இந்த முட்டாள்தனமான மக்கள் மேலே தான் இன்னும் கோபம் வருது வைத்தியக்காரத்தனமான இந்த ஒரு ஃபேன் பேஸ்ட் இன்னைக்கு நடந்திருக்க இந்த கூட்ட நெரிசல் வந்து ஒரு பொலிட்டிசைஸான ஒரு டேஷ்னாலையும் நடக்கல எல்லாமே இந்த முட்டாள்தனமான ஃபேன் பேஸ்ட் அவ்வளவுதான் அவன் கொடுக்கல இவன் வந்து இடம் கொடுக்கல இவன் பாதுகாப்பு கொடுக்கல என்ன கிழிச்சிருப்பீங்க பாதுகாப்பு கொடுத்துருந்தா பாதுகாப்பு கொடுத்தது தான் என்ன கிடைச்சிருப்பீங்கன்னு கேக்குறேன் எட்டு மணிக்கு ஒரு இடத்துல கூட்டம் போறேன்னு பேச போறேன்னு ஒருத்தன் வந்து கொடுக்குறாங்க லெட்டரு எட்டு மணிக்கு கொடுக்கறதுக்கு துறை இங்கேருந்து எட்டு மணிக்கு தான் கிளம்பியே போறாரு சரி நீங்கள் கிளம்பி போறீங்க அங்கே ஒருத்தன் வெயிலில் காத்துக்கிட்டு இருக்கான்ல அவனுக்கு தெரியுமா என்ன நிலமையில இருக்க போகிறோன்னு இந்த வெயில் அவனை எவ்வளோ தூரம் பாதிக்கும் கூட்டிகிட்டு வந்திருக்க குழந்தைங்க எவ்வளோ எந்த யோசனையில குழந்தைங்களை கூட்டத்துக்கு கூட்டிட்டு போறானுங்கன்னே தரல அவ்வளோ வீடியோ நியூஸ் சேனலில் வேலை வேலை பார்க்குறேன் நானே எடுத்து போட்டேன் குழந்தைங்களை கூட்டிகிட்டு போய் குழந்தையோட நின்றுட்டு பஸ்ஸை மறைக்கிறாங்க குழந்தைய தூக்கி தோல்ல வச்சுட்டு அந்த கூட்டத்தில் நின்று இருக்காங்க உங்களுக்கு புரியுதா என்ன இழவு வேணாலும் பண்ணுங்கள் உங்கள் பிரபலமான விஷயங்களை எப்படி வேணாலும் காட்டுங்க உங்கள் ஃபேன் வேஸ்ட்டு எப்படி வேணாலும் காட்டுங்க குழந்தைங்களுக்கு என்ன தெரியும் குழந்தைங்களை கூப்பிட்டு போய் குழந்தைங்களுக்கு என்ன புரியும் நீங்கள் தூக்கிட்டு போய் காட்டுறதுனால விஜய்க்கு அந்த குழந்தை அடையாளம் தெரியுமா இல்லை அந்த குழந்தைக்கு விஜய்க்கு விஜய் அடையாளம் தெரியுமா உயிர் போயிடுச்சு முப்பத்தெட்டு உயிர் போயிடுச்சு பயங்கர பானிக்காக இருக்கு மோசமான விஷயம் இது அரசியல் காலத்தில் நிறைய சம்பவங்கள் இந்த மாதிரி நடக்குது நிறைய ஸ்டாம்ப் நடந்திருக்கு பெங்களூர் ஆர்சிபி வின் இந்த பிரச்சனை நடந்திருக்கு இங்கே வந்து தமிழ்நாட்டில் வேற வேற விஷயங்களுக்கு அந்த மாதிரி கூட்டணி சரியில் இறந்துருக்காங்கன்ற விஷயம் நமக்கு தெரியும் பட் இன்னைக்கு நடந்தது முழுக்க முழுக்க முழுக்கி கேர்லஸ் ஆன ஒரு விஷயம் அதில் டிஎம்கே இடம் கொடுக்கலையா சரி இடம் கொடுக்கல போலீஸ் வந்து பாதுகாப்பு கொடுக்கலையா சரி பாதுகாப்பு சுய புத்தி எங்க போச்சு சுய அறிவு எங்கே போச்சு நாமக்கல்ல ஏறி ஒவ்வொரு கண் ஒவ்வொரு இது நாமக்கல்ல எல்லா டிஸ்ட்ரிக்ட்லேயும் விஜய் பரப்புரை பண்ணும் போது ஒவ்வொரு கட்டிடத்தில் மேலேயும் ஏறி நின்றுன்னு உங்கள் விஜய் சொன்னாரா ஒவ்வொரு கோவில் மேலேயும் ஏறி நின்று உங்கள் விஜய் சொன்னாரா ஒரு செவரை பிடிச்ச தொங்கு ஒரு பேனரை பிடிச்ச தொங்குன்னு உங்கள் விஜய் சொன்னாரா பஸ்ஸு வரும்போது பஸ்ஸு பின்னாடியே ஓடிவான்னு உங்கள் விஜய் சொன்னாரா ஆ ஒருத்தர் இன்னைக்கெல்லாம் லிட்டரலி கிட்டத்தட்ட ஒன்றரை கிலோமீட்டர் ரெண்டு கிலோமீட்டர் ஒரு ஃபோட்டோ ஃப்ரேமை தூடி தூக்கிக்கிட்டு பஸ்ஸு மூடி இருக்க பஸ்ஸு அந்தாலும் மூடிட்டு ஏசியில் உட்காந்துருக்கான் அந்த பஸ் பின்னாடியே தூக்கிட்டு ஓடிட்டு வரீங்க அப்படி சொன்னாரா வண்டி எடுத்துட்டு வந்து பஸ்ஸு கிட்ட உழுந்து சாவுங்கன்னு அந்த சொன்னாரா ரோட்ல டூ வெயில் நிற்குதுன்னா அந்த பேரிகார்டு ஏறி நின்னுங்கன்னு அப்படி சொன்னாரா என்ன எனக்கு புரியல இருங்க ஃபேன் இருங்க பைத்தியக்கார தடமா இருங்க ஒரு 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 அளவுக்கு மேல உங்களை நீங்க சுய பரிசோதனை பண்ணிக்கோங்க அப்படி போய் நின்று அந்த கூட்டத்தில் நிக்கிற ஒரு ஒரு லட்சம் மக்கள் நிக்கிறீங்க அறுபதாயிரம் பேர் நிக்கிறீங்க ஐம்பதாயிரம் பேர் நிக்கிறீங்க யாரையாவது அந்த அளவுக்கு அடையாளம் தெரியுமா ஒரு நாலு பேரை ஞாபகம் வச்சுப்பான் நான் அந்தால் நீங்கள் போய் ஃபோட்டோ ஃப்ரேம் கொடுத்தோன்னு வாங்கி உள்ளே தூக்கி போட்டுக்கிற ஆ இவன் தான் எனக்கு ஃபோட்டோ ஃப்ரேம் கொடுத்தோன்னா அந்த அளவுக்கு ஞாபகம் இருக்குமா என்ன குறுக்க மறைச்சு ஒரு குழந்தையோட குறுக்க மறைச்சி நீ ஒரு பத்து வருஷம் கழிச்சு நீ தானே எனக்கு குழந்தைய குறுக்க மறைச்சு குழந்தைய காமிச்சு அப்படின்னு அவனுக்கு தெரியுமா என்னங்கடா பண்றீங்க அடுத்த நாள் உங்களோட சோத்துக்கு நீங்கள் வேலைக்கு போனால் தான் உங்களுக்கு சோறு ஓகேவா இன்னைக்கு போய் அந்தாலும் பரப்புரைக்கு வரோம் அவன் ஒரு அரசியல் கட்சிக்கு உள்ளே வந்திருக்கான் உங்களுக்கு சேவை செய்கிறதுக்கு வந்திருக்கான் அவன் செய்ய போறேன்னு சொல்கிறான் அதை நீங்கள் இருந்து கேட்கலாம் அவனே லைவ் லிங்க் கொடுக்குறான் ஈ இப்படி கூட்டத்தில் போய் மாட்டி இப்படி சாவுறீங்க எனக்கு அது புரியவே இல்லை லிட்ரலி இது வந்து லிட்ரலி அந்த ஃபஸ்ட்டு பரப்புரை பண்ணும்போது மாநாடு பண்ணும்போது ஒரு பயம் ஏற்பட்டுச்சு ஐயோ என்ன நடக்கு போகுதுன்னு தெரியே யார் உயிருக்கு என்ன பிரச்சனை வர போதுன்னு தெரியலையே இந்த மாதிரி கூட்டம் அதிகமாக கூட்டும் போது அன்லிமிட்டடாக வரும்போது மறக்க மேலே ஏறி நிற்கிறான் கம் மீன் கம்பத்தில் ஏறி நிற்கிறான் ஷாக் அடிச்சிடுமா மாதத்தில் இருந்து கேள்வி உடஞ்சிட்டு விழுந்துருமா அப்படின்ற பதட்டம் வந்து அப்போ வந்துச்சு மாநாடு நடக்கும்போது எங் எனக்காவது ஒரு நாள் நடந்துருமோன்ற பதட்டம் இருந்துச்சு ஆனால் அதை நடக்காது நம்பிட்டுன்னா இன்னைக்கு ஒன்றும் இல்லை ரெண்டு இல்லை எட்டு பேர் மயக்கப்பட்டு விழுந்தாங்கன்னு தெரியும் போதே ஒரு பதட்டம் பயமாக வந்துச்சு எவ்வளோ கேர்லெஸ் இன்னைக்கு எட்டு மணிக்கு ஒரு இடத்துல கூட்ட போகிறேன்னு சொல்லி ஏழரை மணி நேரம் கழித்து நாமக்கலுக்கு வரான் ஏழரை மணி நேரம் ஃபுல்லாக ரோட் ஷோ காட்டிவிட்டு அவங்க வர வரைக்கும் காலையில் எட்டு மணிக்கு ஏழு மணிக்கு ஆட ஆரம்பித்து அந்த ரோட்டில் நிற்க வச்சோம் வெயிலில் நின்றுக்கிட்டே இருந்தானா என்ன தெரியும் எங்கே போய் சோறு தண்டிருப்பான் எங்க போய் தண்ணி குடிச்சிருப்பான் அவனுக்கு எங்க தண்ணி கிடைச்சிருக்கும் என்ன என்ன பொறுப்புல நின்ந்தானுங்க அப் அதெல்லாம் முடிச்சு அவன் வரான் வந்து ஏழு மணி நேரம் கழிச்சு ஒரு பிரச்சாரம் பண்றான் அந்த பிரச்சாரத்தையும் உட்காந்து கேட்குறாங்க பேசுறாங்க பேசி முடிச்சுட்டு அவர் இறங்கி திரும்ப அதே ஏசி காரக்குள்ளே போயிடறாரு அந்த வேர்வையெல்லாம் பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் தான் எவ்வளவு நேரம் கூட்டத்துல நிக்கிறீங்க கொஞ்சம் கூட உங்களுக்கு இல்லையா கொஞ்சம் கூட குழந்தைங்களை கூட்டி வந்திருக்குமே கொஞ்சம் கூட பிள்ளை பொண்ணுங்களை கூட்டிட்டு வந்திருக்குமே ஆமா ஆம்பளை பசங்க நிக்கிறாங்களே சின்ன சின்ன பதிமூணு வயசு பசங்க பதின பதினஞ்சு வயசு பதினஞ்சு வயசு பசங்க கட்டடங்கள் மேல ஏறி நிக்கிறாங்களே கார் மேல ஏறி நிக்கிறாங்களே பேரிகார்டு மேல ஏறி நிற்கிறாங்களே என்ன ஆகும் குழந்தைய பெத்தெடுக்கிறது எவ்வளவு பெரிய கஷ்டம் அதுங்க குழந்தை இந்த இடத்துல நிப்படுறது எவ்வளவு பெரிய கஷ்டம் உங்களுக்கு எல்லாம் புரியவே புரியாதா யார கூட்டிட்டு வர சொன்னா அப்படி நிக்கிறாரு அவ்வளவு முடிஞ்சு திரும்ப கரூருக்கு போறதுக்கு அவ்வளோ நேரம் ஆகுது கருவிக்கு போகிறார் ரோடு ஃபுல்லாக ஷோ நோ நகரவே மாற்றானுங்க அப்புறம் எதுக்கு அந்த கூட்டத்தை கூட்டணும் உங்களால் வரவே முடியல அந்த சொன்ன டைமுக்குள்ளே வரவே முடியல அந்த கூட்டத்தை கூட்டி சரிப்பா எல்லா டிஎம்கே மேலே தான் இருக்குது ஆளுங்கட்சி மேலே தான் இருக்குது நீங்கள் சொல்கிறதுக்கே வேறேன் நாங்கள் ஆளுங்கட்சி மேல எவ்வளோ போலீஸை கூட்ட முடியும் ஆ ஏடிஎம்கேல பிரச்சாரம் நடக்குதா திமுக காரங்க பிரச்சாரம் பண்ணுறானுங்களா சீமான் போய் பிரச்சாரம் பண்றாரா மற்ற ஆளுங்க போய் பிரச்சாரம் பண்ணுறாங்களா எல்லாரும் ஒரு ஒரு இடத்த கேட்டால் அவங்களுக்கும் கூட்டம் கொடுதா பிஜேபிக்காரவங்க எல்லாருக்கும் ஒரு கூட்டம் கொடுதா இந்த கூட்டத்தை மேனேஜ் பண்ணுறாங்களா உங்களுக்கு ஒரு அரசியல் கட்சியில் உள்ளவங்களுக்கு ஒரு ஃபேன் பேஸ்ட் இருக்க மாதிரி ஒவ்வொரு கட்சியில் உள்ளவங்களுக்கும் ஒவ்வொரு ஆட்களுக்கும் ஃபேன் பேஸ்ட் இருக்கா அங்கே ஆட்கள் போகிறாங்களா ஒரு ஒரு நாள் ஒரு ஒரு தொகுதின்னு அந்த மனுஷன் உட்காந்து எடப்பாடி உட்காந்து பிரச்சாரத்துக்கு போய்ட்டுருக்காரா அவருக்கெல்லாம் எதாவது நடக்குதா உடனே ஃபேன் பேஸ் வந்துச்சாலாம் கேட்காதீங்க தொகுதி பிரித்து அதுதான் ஒரு அரசியல் தலைமை ஒரு அரசியல் கட்சியில் ரொம்ப வருஷமா இருக்கிறவங்க அரசியல் கட்சியை வழி நடத்தவங்களோட செயல் ஓகேவா ஒரே நாளில் எல்லா தொகுதிக்கும் தொகுதி கூட இல்லைங்க ஒரு ஊருக்குள்ளே போய் இத்தனை பேரையும் பார்க்கணும் இவ்வளோ தொகுதி மக்களையும் ஒரே ஒரு ஊரில் போய் பார்க்கணுன்னா அரை மணி நேரத்தில் பத்து நிமிஷத்தில் பேசணும்னா எல்லா மக்களும் அடிச்சு பிடிச்சிட்டு வரதான் செய்வாங்க எங்கே நிப்பான் எங்க நிப்பாக யார் பாதுகாப்பு எப்படி பாதுகாப்பு கொடுக்க முடியும் என்ன லாஜிக்கில் பாதுகாப்பு கொடுக்க முடியும் ஒரு டிஸ்ட்ரிக்ட்க்கு நீங்கள் வரீங்க காலையில் எட்டு மணிக்கு வரேன்னு சொல்லி மதியானம் ரெண்டரை மணிக்கு வரீங்க அப்போ என்ன பண்ண ஒட்டுமொத்த தமிழ்நாட்டில் இருக்க எல்லா போலீஸையும் இறக்கி சனிக்கிழமை காலையில் எட்டு மணிலேருந்து மதியானம் நீங்கள் ரெண்டரை மணிக்கு ஸ்பீச் பண்ண வரைக்கும் நாமக்கல் இருக்கணும் நாமக்கல் முடித்து திரும்ப நீங்கள் இருந்து கரூருக்கு வரதுக்கு நைட்டு எட்டரை மணி ஆக்குவீங்க அப்போ நைட்டு எட்டரை மணி வரைக்கும் திரும்ப ஒட்டுமொத்த தமிழ்நாட்டில் இருக்க எல்லா போலீஸ் ஆஃபீஸரையும் கொண்டாந்து இங்கே என்னங்க ஒட்டுமொத்த கவர்மெண்ட்டும் ஒரு ஆட்சிக்கே வராத ஒரு ஆளுக்கு இவ்வளோ தூரம் பாயிண்ட் அவுட் பண்ணிருப்போம் சரி அப்படியே நீங்க கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்க நான் ரொம்ப ஜென்யூனா கேட்கிறேன் காசு கொடுத்து நீங்க கூட்டிட்டு வந்த பவுன்சஸோட நிலைமை என்னன்னு நீங்க யோசிச்சு பாருங்க காசு கொடுத்து நீங்க நல்ல யூனிஃபார்ம்லாம் போட்டு கூட்டிட்டு வந்த பவுன்சஸ் எத்தனை கிலோமீட்டர் அந்த பஸ் பின்னாடி ஓடி ஓடி வராங்க உங்களுக்குன்னு கொஞ்சம் மனசாட்சி இருக்காதா ஒரு துளி மனசாச்சிருக்காதா அந்த பவுன்சஸ் ஓடி வரும்போது அவங்களுக்கு கால் வலிக்காதா எத்தனை பேர் கூட்டத்தை தடுத்து தடுத்து எல்லாரும் சும்மா அப்படியே அழகுக்காக ஓடி வந்துட்டு இருக்காங்களா இறங்குறவன் பஸ்ஸுக்குள்ள போகாம இருக்கணும் அடிப்படையில் இன்னைக்கெல்லாம் ஒருத்தன் வந்து லிட்டரலி பஸ்ஸுக்கு அடியில் போய் மாட்டிருப்பான் வண்டியோட அவனை தடுத்துடுங்க குறுக்க வந்து உழுகுறானுங்க குறுக்க கையை அணிப்பாடி வண்டி அணிப்பாட்டி என்ன பாருன்றானுங்க என்னென்ன அட்டூழியம் பண்ண முடியும் என்னென்ன அலும்பு பண்ண முடியும் பொம்பளை பிள்ளைங்களெல்லாம் பேரிகார்டில நிக்குதுங்க அவ்வளோ மோசமான ஒரு நிலைமை அவ் கட்டுப்படுத்தவே முடியாது ரொம்ப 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 முக்கியமான ஒரு விஷயம் இதுதான் இது மட்டும்தான் இங்கே எல்லாரும் ஃபேன் பேஸ்ல இருக்கீங்க ஒரு பிரபலத்தை பார்த்தோன்னே இந்த வாழ்க்கையில் அவனை பார்க்கவே அவன் ஒரு சாதாரண மனுஷன்தான் அவன் ஒரு சாதாரண தான் மக்களோட மக்களா நிப்பென்னா அவன் சொல்றானே தவிர நீங்க எல்லாம் கீழே இருங்க நான் இருங்க அப்படின்னு அவன் சொல்றான்னா அவன் எனக்கு புரியல மேல பத்து நிமிஷம் பேசிட்டு போறான் நீங்க பத்து மணி நேரம் ஒரு நாளைக்கு அவதிப்படுறீங்க பத்து மணி நேரம் கூட்டம் நரம் கொழஞ்சி ஒவ்வொரு தடையும் இந்த கூட்டம் முடிஞ்சு போற போது அங்க செருப்பு பிஞ்சிருச்சு இங்க ட்ரெஸ் பிஞ்சிருச்சு இங்க வந்து ஷாலு பிஞ்சிருச்சு இந்த மாதிரியான எல்லா நியூஸையும் பாக்குறோம் உங்களுக்கு புரியவே இல்லையா இது இதெல்லாம் அந்த ஆள் கண்ணுக்கு தெரியவே தெரியாது இதுக்காகலாம் ஒண்ணுமே எல்லாத்தையும் விட்டுருங்க நடந்துருச்சு எல்லாமே நடந்துருச்சு ஒரு இழப்பு ஒரு இழப்பு இல்லை கிட்டத்தட்ட நா முப்பத்தி உயிர் லிட்டரலி போயிருக்கு அந்த ஆள் கிளம்புற வரைக்கும் முப்பத்தி மூணு உயிர்னே வச்சுக்கலாம் முப்பத்தி மூணு உயிர் போயிடுச்சுன்னா அறிவிப்பு வந்துருச்சு திருச்சி போயிட்டா இருந்தாள் திருச்சியில இந்த ஆளுக்கு நியூஸ் போயிருக்கும் ஒரே ஒரு இடத்துல இருந்து ஒரு பத்து நிமிஷம் வீடியோ பேசி எல்லா தொண்டர்களும் ஒத்துழைப்பு கொடுங்க எல்லா இடங்கள்லையும் வேலைகளை பாருங்க எந்த இடத்துல எந்த உயிரும் போகாம பாத்துக்கோங்கன்னு சொல்ல தெரியாதா அங்கிருந்து கரூருக்கு கிளம்பினா கரூருக்கு வரேன் திரும்ப போகாதீங்க ஹாஸ்பிட்டலுக்கு நான் வரேன்னு சொல்ல தெரியாதா அடுத்த ஆட்சியில் உட்காரணும்னு ஆசைப்படுறது சீட்டுக்காக இல்லை மக்களுக்காக மக்களோட மக்களா மக்களாட்சியா மனசாட்சியா மயிராட்சியான்னு சொல்லிட்டு உட்காந்துருக்காரு மனசாட்சி என்ன பண்ணணும் முப்பத்தி மூணு உயிர் போயிடுச்சு அடுத்த நிமிஷம் நான் கரூர் ஆஸ்பத்திரியில இருக்கணும்ன்றது அடுத்த ஆட்சியில உட்கார போறேன்னு சொல்ற அந்த ஆளுக்கு தோணிருக்கணும் எந்த ஒரு விஷயமும் இல்லை ஆள் இருக்கானா செத்துட்டானா எதுவுமே தெரியல கிளம்பி போயிட்டான் வேலையும் உண்டாச்சுன்னா கிளம்பி சென்னைக்கு போயிட்டாரு சென்னைக்கு போகிறாங்களே பத்திரிக்கையாளர் கேட்குறாங்க இல்லைங்க எனக்கு இந்த சுச்சுவேஷனை ஹேண்டில் பண்ண தெரியல எனக்கு ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது நான் ரொம்ப மன உளைச்சலில் இருக்கேன் நான் இது தொடர்பாக பேசிக்கிட்டு இருக்கேன் ஒரு வார்த்தை சொல்லிட்டு போக முடியாதா ஆ இங்கேருந்து ஏதோ ஒரு மதுரைக்கு போகும்போது இங்கே வந்து நான் இங்கேருந்து கிளம்பி வரேன் யாரும் இந்த இடத்துல நிற்க வேணாம் அந்த இடத்துல நிற்க வேணாம்னு பிரசை பார்த்து ஒரு ரெண்டு வார்த்தை சொல்லிட்டு போக முடிஞ்சது இல்ல அதே வார்த்தை இன்றைக்கி சொல்லிட்டு போயிருக்கலாம் இல்லை என்னால் மன உளைச்சலில் இருக்கேன் சுத்தமாக முடியல முப்பத்தி மூணு பேர் என்னோட மக்கள் இறந்து போயிட்டாங்க நான் வந்து இதுக்கான ஏற்பாடுகள் அங்கே பண்ண சொல்லியிருக்கேன் நான் போறேன்னு சொல்லல ஏன் சொல்லலை பண்ண முடியாதுல்ல இவ்வளோதும் பண்ணிட்டு என்னமும் இந்த ஆன்லைனில் அடிச்சிட்டு இருக்கீங்க அங்கே உயிர் போயிட்டுருக்கு உங்களுக்கு புரியாதா உங்களுக்கு புரியவே புரியாதா இந்த மக்களுக்கு புரியுமா புரியாதா ரொம்ப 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 கேவலமான அரசியல்னா இத தவிர வேற கேவலமான அரசியலே கிடையாது டிஎம்கே வந்து வேணும்னே பண்ணாங்க ஏன்டா அவனுங்களுக்கு தெரியாதா இப்படி ஒண்ணு நடக்குது இப்படி ஒரு ஸ்டாம்பெயின் நடந்துச்சு இப்படி ஒரு சம்பவம் நடக்க போகுது இப்படி ஒரு கொலையை நாங்க வந்து பண்ண போறோம் பண்ணா என் பக்கம்தான் திரும்புவாங்க அடுத்த வருஷத்துல எலெக்ஷன் வரப்போது அதனால நான் சுதாரிப்பா இருக்குமான்னு நமக்கு தெரியாது இதை பண்றதுதான் வேலையா வச்சிருப்பான்னா இதை திருப்பி போறதுனால விஜய்க்கு ஏதாவது நடந்துருப்போதா விஜய தியாகிப்பட்டன்னு கொடுக்க போறாங்களா என்ன பேசுறீங்க பாயிண்ட் அவுட் பண்ணி நக்கல் அடிச்சு பாட்டு பண்ணாரு பாட்டிலுக்கு பத்து ரூபான்னு செந்தில் பாலாஜி நல்லவனும் கெட்டவனும் கேடுகட்ட அரசியல் பண்றானோ கருமமான அரசியல் பண்றானோ இருக்கிறதுலே ஒன்னா நம்பர் டேஞ்சரஸான அரசியல் பண்றணும் அவன் போய் நிக்கிறான்ல நல்லது அரசியல் பண்ற நீ எங்க போன எங்கே போன ஊருக்கு போயிட்டு ட்வீட் போட்டா முடிஞ்சு போச்சா ஆ திருச்சியில் இருக்கவே முடியாதா திருச்சிலிருந்து இது எல்லாத்தையும் ஃபாலோ பண்ண முடியாதா கரூருக்கு வர முடியாதா என்னங்க என்ன பேசுறீங்க எல்லாரும் விடுங்க வர முடியல குசியானந்த் சார் எங்க போனாரு கூடவே சுத்திட்டு இருக்க ஜெகதீஷ் எங்க போனாரு வாய்க்கடிய பேசுற ஆதவர் எங்க போனாரு அவங்கள இருந்து பார்க்க முடியாதா ஒருத்தரையும் ஹாஸ்பிட்டல்ல பாக்கலையே இன்னைக்கு கேள்வி கேட்டுட்டு இருக்க அத்தனை பேருந்தான் நாங்க போய் நின்றுட்டு இருக்காங்க அன்பில் மகேஷ் நிக்கிறாரு செந்தில் பாலாஜி நிக்கிறாரு மாசுக்கு அழைப்பு கொடுத்துருக்காங்க இந்த முதலமைச்சர் நைட் ஒரு மணிக்கு கிளம்பி போறேன்றாரு ஆமா நீங்க குறை சொல்ற அத்தனை பேரும் கிளம்பி போறாங்க நீங்க நியாயமா இருக்கிற ஏன் அங்கே நிக்கல மன உளைச்சலாம் வீட்டுக்குள்ள போய் கதவை சத்திட்டு படுத்துப்பீங்களா நாளைக்கு ஆட்சிக்கு வந்தோன்னே ஒரு பெரிய கலவரம் நடக்கும் கலவரத்தில் ஒரு ஐம்பது பேர் செத்து போவோம் நூறு பேர் செத்து போவோம் மன உளைச்சலாச்சும் கதவை போட்டுட்டு ஏசி ரூம்ல கும்மலம் போட்டுட்டு தூங்குவீங்களா புரியலை இதெல்லாம் உங்களுக்கு எப்பவுமே புரியாது ஏன்னா அவனுங்க அரசியல்வாதி அவனுங்க அரசியல் பண்ண வந்திருக்காங்க அதுவும் புரிஞ்சுக்காத ஒரு அரசியல் எவ்வளோ தடவை சொல்லியிருக்காங்க எவ்வளோ தடவை எவ்வளோ பேர் சொன்னாங்க ஆஹ் கோமாளித்தனமா பண்ணாதீங்க கட்டுக்கடங்காம போய் அலைஞ்சுக்கிட்டு அலமுதிக்கிட்டு இருக்காதீங்க அப்படின்னு எவ்வளோ பேர் சொன்னாங்க இது வந்து கூட்டத்துக்கு கூட்டின ஒருத்தன் கூட விஜய் பேச்ச கேட்கணும் கூடவன் இல்லைன்றது எனக்கு தெரியல ஒருத்தன் கூட பேசுங்க எந்த வார்த்தையும் காது கொடுத்து கேட்டிருக்க மாட்டான் அப்படியான சூழ்நிலை கிடையவே கிடையாது ஏன்னா எல்லார் கையிலயும் செல்போன் எடுத்து வீடியோ எடுக்கணும் எல்லாருக்கும் விஜய் பக்கத்துல நின்னு போட்டோ எடுக்கணும் எல்லாரும் விஜய் கிட்டத்துல இருந்து தான் போன்ல ஒரு வீடியோ எடுத்துடணும் விஜய் நான் தான் எடுத்துட்டு வந்திருக்க போட்டோ பிரேம் ஏன்டா நாளைக்கு உன் வீட்டுல சோத்துக்கு காசு இருக்கான் உன் குடும்பம் என்ன நிலைமையில இருக்கு நீ என்ன பண்ண போற உன் குடும்பத்தில் இருக்கிறவன் சாப்பிட்டான உன் குடும்பத்துல இருக்கிறவனுக்கு ஏதாவது பிரச்சனை இருக்கான் அவனுக்கு காசு கொடுக்கணும் உன் ஸ்கூல் ஃபீஸ் என்ன உன் காலேஜ் ஃபீஸ் என்ன உன் படிப்புக்கு என்னாச்சு உன் வேலைக்கு என்னாச்சு நீ டெய்லி போற போக்குவரத்துக்கு என்னாச்சு இப்படி எக்கச்சக்கமான விஷயங்கள் இருக்கு அதெல்லாம் விட்டுட்டு ஒரு ஃபோட்டோ ஃப்ரேம்மை கொண்டு போய் அங்கே கொடுக்கறக்கு அலஞ்சுக்கிறதுக்கு அப்படி தூக்கிட்டு நிக்கிறீங்க அந்த கூட்டத்துல வாங்கிட்டு போய் அவன் வீட்டு ஹால்ல எல்லாரோட இதையும் மாட்டிடுவானா எல்லா டிஸ்ட்ரிக்ல இருக்கிறதையும் வாங்கி அவன் இதில் மாட்டி வச்சிருவானே கேட்ட அன்பு அன்பளிப்பா கொடுக்கணும் அன்பளிப்பா கொடுத்தத முதல்ல ஓப்பன் பண்ணி பாப்பானா லாஜிக்கா கேக்குறீங்களா ஆ எங்கேயாவது ஒரு இடத்துல உங்களால் யோசிக்க முடியாதா இவ்வளோ பேர் கொடுக்குறாங்களே கொடுக்கறதுல பாதி பேர் இடத்தை வாங்க முடியல அடுத்த தடவை அதை பண்ண வேண்டாம்னு உங்களுக்கு தோணலையா கொடுக்க ஆமாம் எனக்கு இந்த இடத்துல இந்த பையன் இதை கொடுத்தோம்னு சொல்லி வீட்டில் ஃப்ரேம் போட்டு நீங்கள் கொடுத்ததை ஃப்ரேமை கொண்டு போய் மாட்டி வச்சு அழகு பார்ப்பாரா ஆ தொண்டர்கள் எந்த இடத்துல வச்சு அழகு பார்ப்பாரு இங்கே இங்கிட்ட வாங்கி அங்கிட்டு தூக்கி போட்டுட்டு போயிட்டே இருப்பான் நீங்கள் கொடுக்குற வேலை வச்சு என்ன பண்ண போறாரு வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை பூஜை பண்ணிக்கிட்டு இருக்க போறாரா என்னடா பண்ணுறீங்க உயிர் தாண்டா போதும் உங்களால் நசிங்கி அவதிப்பட்டு நீங்க செத்து போறீங்க நீங்க ஃபேன் பைஸ்டா இருந்து செத்து போங்க விஜய கொண்டாடுங்க என்ன இழவு வேணாலும் பண்ணிட்டு போங்க பிஞ்சு குழந்தைங்களை கூப்பிட்டு போய் அங்கே ஏண்ட கொண்டீங்க ஆறு பேரை கொண்டது எப்படுறா டிஎம் கே அரசு இப்போ வரைக்கும் பேசிட்டு இருக்கீங்க டிஎம்கே தூக்கிட்டு கூட்டத்துக்கு போங்கன்னு சொன்னுச்சா டிஎம்கே அரசுச்சா உங்கள்ட்ட குழந்தைங்களை கூட்டு கூட்டத்துக்கு போங்க கூட்டத்துல போய் குழந்தைங்களை தூக்கிட்டு வந்து நில்லுங்க நசுகட்டி சாவுங்கன்னு சொன்னுச்சா ஆத்திரமா வருது கோபமாக வருது இந்த இழப்பு வந்து ஒரு பெரிய வழியை ஏற்படுத்தியிருக்கு உங்களுக்கு எவ்வளோ சொன்னாலும் இப்போவும் திரும்ப மாட்டாங்க இவ்வளோ பேசி இவ்வளோ வேதனையில் வீடியோ போட்டாலும் திரும்ப வந்து கேடுகட்டத்தனமாக சில கமெண்ட் வரும் இதெல்லாம் எதிர்பார்த்து போடலை இப்பையும் மனசார அந்த வேதனை உங்களுக்கு புரிய வைக்க முடியுமான்றது யாராலே நான் இங்க உட்காந்துட்டு ஃபீல் பண்றேன் நான் இங்க உட்காந்து இருந்தாலும் எனக்கு அது புரியாது அதை வந்து இவ்வளவு வலி வலிக்குதுன்னு வலியை வேணாம் ஏத்துக்க முடியுமே தவிர அது எவ்வளவு வலியா இருக்குன்னு புள்ள பத்து இறந்தவனுக்கு தான் தெரியும் அந்த பிள்ளைய பக்கம் எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பான் அவங்க குடும்பத்தில் எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க புள்ள பத்திரமா வந்து பிறக்கிற வரைக்கும் என்னென்ன பிரச்சனைகள் நடந்துருக்கும் திரும்ப அவங்களால புள்ளை பத்துக்க முடியுமா அந்த புள்ளைய எவ்வளோ பார்த்து பார்த்து வளர்த்துருப்பாங்க எவ்வளோ வழியும் வேதனையும் இருக்குன்றதெல்லாம் புரிய மாட்டேங்குது இப்பயும் பிள்ளைய பத்தவங்க உட்காந்துக்கிட்டு எப்படி தான் மனசாட்சியே இல்லாமல் எதுவுமே இல்லைங்க எல்லாத்தையும் விட்டுருங்க எல்லா மீடியம் மேலேயே தூக்கி போடுங்க திரும்பி ஒரு இடத்துல ஆமாம் இப்படி நடந்துருச்சு இவ்வளோ பெரிய கூட்டம் நடந்துருச்சு நான் பொறுப்பேத்துக்கிறேன் அப்படின்னு ஒரு இடத்துல சொல்லல ஆமா விஜய் பொறுப்பேத்துக்கணும் அவர்தான் இப்படி பண்ணிட்டாரு நீங்க யாருமே சொல்லாததுதான் எனக்கு இன்னும் புரியல ஏன்டா சாவலையும் இன்னும் முட்டோல் முட்டாள்தனமாவே இருக்கீங்க செத்து மறந்துட்டு இருக்குது உன் குடும்பத்தை சேர்ந்தவன் தான் புள்ள பதிமூணு வயசுல போயிடுச்சு ஆனா பிரச்சனை வந்து இதுக்கு பதில் வந்து செந்தில் பாலாஜி வந்து என்ன சொல்லணும் எனக்கு புரியல அரச கேள்வி கேக்குறீங்க உங்களுக்கு காவல்துறை கேக்குறீங்க அப்புறம் செந்தில் பாலாஜி செந்தில் என்ன பதில் சொல்லணும் நீங்க குழந்தை தூக்கிட்டு போன வயசு பிள்ளைய தூக்கி கூட்டத்தில் நிற்பாட்டு செந்தில் பாலாஜி சொன்னாரா காவல்துறை சொன்னா அரசாங்கம் சொன்னா திருந்த மாட்டாங்க இதுக்கப்புறமா திருந்த மாட்டாங்க விசாரணை ஆணையம் போட்டிருக்கு எவ்வளோ பேர் இன்சிடென்ட் நடந்த அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷத்துல இருந்து அத்தனை பேர் இரங்கல் தெரிவிக்க ஆரம்பிச்சிட்டாங்க எவ்வளோ பேரு இன்டர்நேஷனல் லெவல்ல போயிருக்கும் நேரம் இந்த நியூஸ் வந்து யாருக்கு எவ்வளோ பெரிய பாதிப்பை ஏற்படுத்தியிருக்குங்களோ எனக்கு தெரியல மன உளைச்சலில் இருக்கேன்னு சொல்லிட்டு இருக்காரல ஒரு தலைவர் அந்த தலைவருக்கு அவர் இப்போ பண்ணிட்டு போயிருக்க அரசியல் ஒரு நாகரிக அரசியலே கிடையாது மக்களுக்கான அரசியலே கிடையாது மனசாட்சிக்கான அரசியலே கிடையாது இன்னைக்கு உட்காந்து நாமக்கல்ல பேசுகிறாரு இது மக்களுக்கான ஆட்சி ம மனசாட்சிக்கான ஆட்சி இப்படி தான் வரப்போது நம்ம தான் இருக்க போகிறோம் நம்ம தான் ஆட்சியை பிடிக்குவோம் வேற ஒருத்தன் இப்படி அந்த இடத்துல ஒரு முதல்வரா நீங்க போய் நின்றுக்கணும் ஒரு ஒரு மத்த கட்சியில இருக்கிறவங்க ஆட்களா இல்ல ஏதோ எதிர்கட்சியிலயோ இல்ல ஒரு கட்சி பிரமுகராவோ இல்ல கட்சி தலைவராகவும் நீங்க அங்க போய் நின்றுக்கணும் இன்னைக்கு ஈபிஎஸ் பண்ணிக்கிட்டு இருக்காரு அவர் எதிர்கட்சி தலைவர் தான் இந்த அவர் போறாரு கிளம்பி எவனோ யாரோ ஒரு கட்சிக்கு புதுசா வந்திருக்க ஆள் யாரோ ஒருத்தர் மோசமா பேசிட்டு இருக்க ஆளோட கட்சிக்கு கூட்டத்துக்கு வந்த ஆட்கள் வந்து இறந்து போயிட்டாங்க அதனால நாங்க போக கூடாதுன்னு நினைக்கல மக்களுக்கு பிரச்சனை நீ கேடுகட்ட அரசியலே பண்ணாலும் களத்துல போய் நிக்கணும் இதை தான் படிச்சு படிச்சு அரசியல் ஆட்சிக்கு வந்து அரசியல் ஆட்சியை பிடிக்கணும் அரசியலுக்கு வர சொன்னதுலேருந்தே சொல்லிக்கிட்டு இருக்கோம் ஆட்சியை பிடிக்கிறதையோ அரசியலுக்கு வர்றதையோ தப்பா சொல்லல களத்துல போய் நில்லு வலியும் வேதனையும் என்னன்னு அப்பதான் புரியும் நீ ஏசி ரூம்ல படுத்துக்கிட்டு உன் மனசு உளன்றா என்ன உளறலாம் என்ன அவ்வளோ ஆத்திரமா வருது முட்டாள்தனமாக இருக்கிற மக்களை குறை சொல்லாமல் போய் போய் ஏசி ரூமில் தூங்கிட்டு இருக்கவன கேள்வி கேட்டு என்ன பிரயோஜனம் அப்படி கேள்வி கேட்கறதுனால எந்த அந்த முட்டாளங்க ஏறி குதிக்கிற முட்டாளங்களுக்கு புரிய புது